ஆஹா ஆஹா, அடடடடடடடா, அடர்ந்த காடு, அதிலே உயர உயர உயரமான மலைகள். எங்கே போயிட்டு இருக்கோம் தெரியுமா? சொல்லு.
Rudranath.
எஸ், rudranath போய்கிட்டு இருக்கோம்.
எஸ்.
ஏன்னா அது ரொம்ப ரொம்ப டஃப்பு அப்படின்னாங்க. உங்களை எல்லாம் நம்பி, நாங்க சிவனையும் நம்பி, சிவனோட அருளால் நம்ம எல்லாரும் அங்க போக போறோம். வரீங்களா? போவோமா? ரெடியா இருக்கீங்களா? வாங்க. ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா rudranath மலை ஏறுறதுக்காக இந்த பள்ளத்தாக்கில் இங்கே கீழே நின்றுக்கிட்டு இருக்கோம். குதிரை இன்னும் வரல. குதிரை வந்ததுக்கப்புறம் நாங்கள் அது மேலே ஏறுவோம். அதுக்கு முன்னாடி இதனுடைய இன்ட்ரோவை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அதாவது rudranath வந்து இந்தியாவின் உத்தரகண்ட் மாநிலத்தில் சிவாலிக் மலையில் கார்வால் கோட்டத்தில் சமோலி மற்றும் ருத்ரபிரயாக் மாவட்டங்களின் எல்லையில் உள்ள கல்பேஸ்வரர் மற்றும் துங்கநாத் இவற்றிற்கு அருகே ரொம்ப பக்கத்துல தான் இந்த கோவில் இருக்கு. இது பஞ்ச கேதார்னு சொல்றோம் இல்லையா, பஞ்ச் கேதார்ல மூன்றாவது இடத்தை பிடிக்கிறது இந்த rudranath ஐயாவின் டெம்பிள். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? இதெல்லாம் அனுபவிக்கணும், சந்தோஷமா இருக்கு. ஏன்னா சிவனுடைய அருள் எங்களை வந்து சிவன் தான் கூட்டிட்டு போறான். எங்களோட நாங்க உங்களையும் சேர்த்து கூட்டிட்டு போக போறோம். இப்போ குதிரைக்காக அடிவாரத்துல காத்துக்கிட்டு இருக்கோம். குதிரை வந்தோடனே மேலே ஏறுவோம், சரிங்களா?
கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி கிலோமீட்டர் மேலே வந்து போனோம். அதாவது ஒரு பதினேழு கிலோமீட்டர் வரையும் மேலே போயிட்டு மறுபடியும் கீழே பள்ளத்தாக்கில் இறங்கி மறுபடியும் மேலே போனோம். கொஞ்சம் திரு சிரமமான பயணம்தான் இது.
பயணம்.
இருக்கிற அஞ்சு கேதார்நாத்தில் இதுதான் மிக கடினம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆனால் மத்திய மகேஸ்வரம் கடினம் தான்.
ஆமாம் ஆமாம், அதுவும் ரொம்ப டஃப்பாக தான் இருந்துச்சு.
ஏன்னா இந்த ரெண்டு பஞ்ச்கேதாரில் இந்த ரெண்டு வந்து கொஞ்சம் ரொம்பவே டஃப்பு. பாக்கியெல்லாம் ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கும். இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு டஃப்பான இடத்துக்கு எங்களை சிவன் கூட்டிகிட்டு வந்திருக்கிறாருன்னா எங்களுக்கு இதுக்கு வார்த்தையே கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும்.
இந்த rudranath வந்து எதை குறிக்கிறது அப்படின்னா, என்ன எல்லா இடத்துலையும் ஒவ்வொரு இடத்துல நான் வந்து தொப்புள் பாகம் புஜம் எல்லாம் சொல்லியிருக்கேன். ஸோ இப்போ இங்கே ருத்ரநாதரை முகத்தை குறிக்கிறது. பாண்டவர்கள் தேடி வரும் பொழுது சிவனுடைய முகம் இங்கே இருந்த மாதிரி தெரிஞ்சிருக்கு. அப்போ அவங்க பாண்டவர்கள் ஓடி வந்து பார்த்துருக்காங்க சிவனுடைய முகத்தை. அதைத்தான் நம்மளும் இப்போ ஓடி போய் பாண்டவர்கள் மாதிரியே நின்று பார்ப்போம். ஓகேவா? அதாவது இந்த rudranath கேதாரம் வந்து மந்தாகினி பள்ளத்தாக்கில் இருக்கு. ருத்ரநாத்தில் மூலவர் வந்து திருநீலகண்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து சிவபெருமானின் அழகிய முகம் தெரிஞ்சதால அந்த முகத்தை வந்து போற்றி போற்றி வணங்குறாங்க. மேலே பார்த்தீங்களா, ஹிந்தியில் போர்டு எழுதியிருக்காங்க. எனக்கு ஹிந்தி படிக்க தெரியாது. ஆனால் ருத்ரநாத்துக்கு மலை ஏறுற வழி தான் இதுதான். இதில் தான் குதிரை ஏறி போக போகிறோம். ஆனால் இவங்களை பார்த்தீங்களா, என்ன அழகா, எவ்வளோ ஆரோக்கியமாக, எத்தனை வெயிட்டை சுமந்துக்கிட்டு போகிறாங்க பாருங்களேன். பார்த்தீங்களா? சலாம். ஓகே ஓகே, நமஸ்தே. பார்த்தீங்களா, இவங்களுக்கெல்லாம் எந்த நோயும் வராது, கொரோனாலாம் இவங்க கிட்டேயே நெருங்காது. இங்கே சிவபெருமான் ஆலமுண்ட திருநீல கண்ட சுயம்பு லிங்கமாக காட்சி தர்றார். இந்த கோவில் பக்கத்தில் வைதாரிணி அப்படிங்கிற ஒரு ஆறு வேற ஓடுது. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. இந்த வைதாரிணி அப்படின்ற ஆத்தங்கரையை இந்த ஆன்மாக்கள் பூலோகத்திலிருந்து தேவலோகத்துக்கு போகிறதுக்காக அப்படியே அதை கடந்து தான் போகணுமா. அதனால் இங்கே இந்த முக்தி ஆற்றுன்னு சொல்லுவாங்க, அதாவது முக்தி ஆறுன்னு சொல்லுவாங்க. இந்த முக்தி ஆறில் பிண்டதானம், அதாவது பிண்டதானம் கொடுப்பது அவ்வளவு விசேஷமானது. நம்ம முதியோர்களுக்கு இறந்தவர்களுக்கெல்லாம் வந்து ஒவ்வொரு வருஷமும் அமாவாசை அந்த மாதிரி நேரங்கள் எல்லாம் பிண்டம் வைப்போம்ல, அது மாதிரி ஆன்மா போகிற வழி இது.
ஆமாம், திதி கொடுத்து பிண்டம் வைக்கிறது.
இந்த இடத்துல பிண்டம் வச்சு அவர்களுக்கு சாந்தி கொடுத்தா ஸ்ட்ரைட்டாக தேவலோகம்தான்.
கயாவுக்கு அப்புறமா இங்கே தான் வந்து பிண்டதானம் வந்து மிக சிறப்பாக நிறைய பேர் வந்து கொடுத்துட்டு போகிறாங்க.
ஆ ம்
கயாவுக்கு ஈக்குவலான பிளேஸ்க்கா இது. அதுக்கும் ஒரு படி மேலேன்னு தான் சொல்கிறாங்க.
ஆமாம்.
இந்த இடத்த, இந்த ஆறு வந்து அவ்வளோ வந்து புனிதமானது. உங்கள் பேர் என்ன?
சீவ்.
எத்தனை வருஷமாக இந்த தொழில் செய்கிறீங்க?
நான் இங்கே ஏழு வருஷமாக வேலை பார்த்துட்ருக்கேன்.
மேலே போக எவ்வளோ தூரம்?
மேலே இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தூரம் போகணும். மேலே அவ்வளோ ஈஸியாலாம் போக முடியாது. வழி ரொம்பவே வந்து உடஞ்சி கரடு முரடாக தான் இருக்குது. நம்ம போகிற அந்த கரடு முரடான பாதையில் ஃபுல்லாகவே வந்து தண்ணி கொட்டிகிட்டே இருக்கும். தண்ணி வந்து ஊற்றிட்டே இருக்கும். அப்படியே நம்ம நிறுத்தி பொறுமையாக நிதானமாக தான் அந்த பக்கம் போகணும். தொடர்ந்தெல்லாம் அந்த இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் மேலே நம்மளால் போக முடியாது, கிராஸ் பண்ண முடியாது.
இந்த குதிரையோட பேர் என்ன?
தானே.
ஓகே, நான் போகிற இந்த குதிரையோட பெயர் தானி. குதிரைக்கு எத்தனை வயசாக்குது?
இந்த குதிரைக்கு எட்டுலேருந்து ஒன்பது வயசு ஆகும்.
ஓகே, இந்த குதிரைக்கு எட்டு வயசாச்சாம். ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய. வழி முழுக்க இப்படி தான் இதோட பாதை இருக்குது. rudranath போகிற வழி. இங்கே குதிரையில் போயிட்டுருக்கோம். பாதை பாருங்கள், நடக்கிறதுக்கும் ரொம்ப கஷ்டம்தான். ட்ரெக்கிங்கு வர்றது, நடந்து வர்றது இங்கே வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். பாருங்கள்.
Gopinath கோயிலுக்கு பகவானின் டோலி யாத்திரை வந்து போயிட்டு இருக்கோம். ஆறு மாசமா அங்கே ருத்ர பகவானுக்கு பூஜை நடக்கும் கோபிநாத் கோயிலில்.
வன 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 தேவதை
ஆ வனதேவதை வனதேவதை எல்லாம் அங்கே மேலே இருக்காங்க.
உங்களுக்கு தெரியுமா?
ஆ எனக்கு தெரியும், நான் பார்த்துருக்கேன். பாண்டவர்கள் வனதேவதைகள் எல்லாருமே வந்து மேலே தான் இருக்காங்க.
நீங்கள் அதை எனக்கு காமிக்க வேணும், சரியா?
சரி, நான் காட்டுறேன் உங்களுக்கு, வாங்க.
நடக்கிற பாதை ஃபுல்லாக இந்த மாதிரி வந்து தண்ணீர் கொட்டிக்கிட்டே தான் இருக்குது.
மேலே ருத்ரநாத்தில் பகவானோட முகத்தோட பின்பம் தெரியும்.
முகமா?
ஆமாம், முகம்தான் தெரியும்.
Face face.
ஆமாம், முகம். நான் ருத்ரநாத்தில் உட்காந்து தான் எல்லாமே சொல்கிறேன்.
Rudranath போகிறதுக்கு சரியான பாதையே இல்லைங்க. இருந்தாலும் நீரோட போகிற வழியில தான் நாமளும் குதிரைகளும் போகணும். கயாக்கு அப்புறமா இங்கே தான் வந்து பிண்டதானம் வந்து மிக சிறப்பாக நிறைய பேர் வந்து கொடுத்துட்டு போகிறாங்க. இந்த ஆறு அவ்வளவு புனிதமானது.
ஏன் இப்படி கொல்ற? போட்டோலாம் போஸ் கொடுக்குறேன், இல்ல, முடியல. பாலம் பாலம் கலந்து போச்சுப்பா. சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை, அப்படி இருக்குது. ரொம்ப கடினம். குதிரைன்னு நினைச்சு ஏறி வந்தேன்.
பத்து கிலோமீட்டர் தான் வந்திருக்கோம்.
ஆனா இத்தனைக்கு பத்து கிலோமீட்டர் தான் வந்திருக்கான், இன்னும் பாதி இருக்கான். தெரியல எப்படின்னு தெரியல. கீழே இருந்து கீழே இருந்து வரும்போது எவ்வளவு ஃப்ரெஷ்ஷா பேசுது. இப்ப பாரு எப்படி தாங்க முடியல, முடியல, சொல்ல முடியலப்பா. எங்கெல்லாம் வலிக்குதுன்னு முடியல சாமி. நான் உங்களை யாரையும் ருத்ரநாத்துக்கு வந்து பாருங்க சொல்லவே மாட்டேன். கலண்டு போச்சப்பா. சாப்பிட முடியல, காப்பி குடிக்க முடியல. கொதிக்கிற காப்பியை முதுகுல வச்சுக்கிட்டு இருக்கிறோம். எனக்கு சொல்லவே முடியல. சிரிக்கிறதா அழுகிறதா? பாதி தூரம் தான் மேல வந்திருக்கேன், இன்னும் நிறைய போகணும். அதை விட காமெடி என்னன்னா மறுபடியும் எப்படி இறங்க போறோன்றது தெரியல. எல்லாம் விட்ட வழி இவ்வளவு தூரம் கூட்டிட்டு வந்துட்டாரு. பார்க்கலாம்.
இந்த யூடியூப்லயே பார்த்து
இங்க பாரு, எல்லா டிக்கெட்டும் சாஞ்சு போச்சு, எல்லா டிக்கெட்டும் சாஞ்சு போச்சு. குதிரைக்காரனுக்கு தனியா கதை வச்சுட்டு எங்களை வெட்டுறதுக்கு கூட்டிட்டு வந்த மாதிரியே உட்காந்து முடியல. ஒரு வழியா rudranath வந்து சேர்ந்துட்டோம்ப்பா. குளிர் தாங்க முடியல, மழை வேற, நனைஞ்சிட்டோம். ஆடுது கையெல்லாம் நடனம் ஆடுது. அடுப்பு கிட்டயே கீழே நெருப்புக்குள்ள கையை விட்டோம், பத்தலப்பா. வந்தவங்க அவங்க அவங்க பசிக்குதுன்னு சாப்பிடுறாங்கப்பா. இப்போதைக்கு இதுதான் இங்கத்த நிலைமை. எங்க ருத்ரநாத்ல.
நண்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு உத்தராகண்ட் மாநிலத்தில் உள்ள கோயில்கள் திறக்கும் நாட்களும் நேரமும் இதோ உங்களுக்காக. கங்கோத்ரி மே மாதம் மூன்றாம் தேதி காலை பதினோரு பதினஞ்சு மணிக்கு கோவிலை திறக்க போகிறாங்க. யமுனோத்ரி மே மாதம் மூன்றாம் தேதி மதியம் பனிரெண்டு பதினைந்து மணிக்கு கோவிலை திறக்க போகிறாங்க. பத்ரிநாத் மே மாதம் எட்டாம் தேதி காலையில் ஆறு பதினஞ்சு மணிக்கு கோவிலை திறக்க போகிறாங்க. கேதார்நாத் மே மாதம் ஆறாம் தேதி காலையில் ஆறு பதினஞ்சு மணிக்கு கோவிலை திறக்க போகிறாங்க. மத் மகேஸ்வர் மே மாதம் பத்தொன்பதாம் தேதி காலையில் பதினோரு மணிக்கு கோயிலை திறக்க போகிறாங்க. துங்நாத் மே மாதம் ஆறாம் தேதி மதியம் பன்னிரெண்டு மணிக்கு கோவிலை திறக்க போகிறாங்க. rudranath மே மாதம் ஆறாம் தேதி காலையில் எட்டு மணிக்கு கோயிலை திறக்க போகிறாங்க. நன்றி.